அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான். பணம் உங்ககிட்ட எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கிறதுக்கு நாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது மூலமாக நம்மக்கிட்ட பணம் இருந்து கொண்டே இருக்கும். வீண் செலவுகள் ஆகாமல் நியாயமான செலவுகள் மட்டும் செலவு பண்ணுற மாதிரி உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி உங்ககிட்ட பணம் வந்துட்டு எப்போவுமே தீர்ந்து போகாமல் மாத கடைசி வரைக்கும் கையில் இருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல மங்களகரமான செலவுகள் செய்ய வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மல்லிகைப்பூ வாங்கலாம், இல்லை மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், இல்லை கல்லுப்பு வாங்கலாம், இல்லை ஸ்வீட் வாங்கலாம். ஏதாவது இதில் ஒன்று வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வைத்து அப்புறமேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி நீங்கள் ஆன்மீக ரீதியான பர்சனாக இல்லைன்னா ஸ்வீட் வாங்கிட்டு போய் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட வீட்டில் நீங்கள் சாப்பிடலாம். இதை மாதிரி செய்யணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா சம்பளம் போட்ட உடனே அந்த பணத்தை அப்படியே ஜிபே மூலமாக வாடகைக்கு, இஎம்ஐ, லோனுக்கு அந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து போடக்கூடாது. எப்போவுமே உங்கள்கிட்ட பணம் வந்த உடனே அந்த பணத்தை ஒரு 4 நாள் 5 நாளாவது உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, உங்களுக்கு டேட் வந்து டியூ டேட்டு தள்ளி போகுதுன்னாலும் ஒரு 2 நாளாவது அட்லீஸ்ட் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் கொடுக்கலாம். இதை மாதிரி செய்கிறது மூலமாக உங்கள்கிட்ட பணம் வந்து எப்போவுமே இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். வந்த உடனே பணத்தை தொடச்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அக்கௌண்ட்டில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணக்கூடாது. அது ரெண்டாவது நீங்கள் பார்க்கணும். அதை மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆன உடனே சம்பள பணத்தை, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ப்ராஃபிட் எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கையால் பணத்தை எண்ணி பாருங்கள். மாதத்துக்கு ஒரு முறையாவது அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. பணத்தை எண்ணி பார்க்குறது மூலமாக நம்மக்கிட்ட வந்து பணத்தோடைய ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அந்த மாதிரி பணத்தை வீட்டில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 நாள் கழிச்சு கூட நீங்கள் செலவு என்ன செய்யணுமோ அதுக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். இதுவே நீங்கள் சம்பளம் போட்ட உடனே அந்த பணத்தை எடுத்து இறைச்சி வாங்குறது, இல்லை மது, புகையிலை, சிகரெட், கடன் கொடுத்தல், இது போல் விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த பணம் கரைந்து விடும், அனாவசிய செலவாக போயிடும், பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்த உடனே செய்யவே கூடாது. மங்களகரமான விஷயங்களை தான் நம்ம செய்யணும். இதை நீங்கள் ஒரு சின்ன விஷயம், சாதாரண ஒரு விஷயமாக தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட பணம் வந்துட்டு எப்போவுமே இருந்துகிட்ருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சம்பளம் வாங்கினா ஒரு 10 தேதி 15 தேதி வரைக்கும் பணம் இருக்கும். அதுக்கப்புறம் மீதி 15 தேதி பணம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்கலாம். ஆனால் இப்படி நீங்கள் செய்து பாருங்கள். தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். உங்ககிட்ட பணம் வந்து ஏதோ ஒரு வகையில் பணம் கையில் இருப்பு இருந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி செலவுகள் வீண் விரயம் ஆகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய வந்துட்டு சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஃபாலோ பண்ணி பார்த்தா நமக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.